அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானின்று வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. எத்தனை துயர்கள் வந்தாலும், இடர்பாடுகள் வந்தாலும், ஏச்சு பேச்சுகள் வந்தாலும் அதை எதிர்த்து நாம் ஆன்மீகத்தில் நடக்கும் அட்டூழியங்களுக்காக குரல் கொடுப்போம், உண்மையை மட்டுமே எடுத்துரைப்போம் என்று இந்த சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஏச்சு பேச்சுக்களுக்கு எதிராக நாம் தொடர்ந்து குரல் கொடுப்போம். அட்டி உங்களை அட்டூழியங்களை எதிர்த்து போராடுவோம்.
நெற்றியில் பூசிய திருநீறை அழித்துவிட்டு வள்ளலாரை பற்றி பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களே, மேலும் திருநீற்றின் புகழை ஏன் பாடுகிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்களே.
நெத்தியில் பூசியிருக்கும் திருநீரை நீங்கள் அழிச்சிட்டு வந்து வள்ளலாரை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டிருக்கிறீங்க. நான் ஏன் நெற்றியில் இருக்கும் திருநீரை வந்து அழிச்சிட்டு வந்து பேசணும்? நீங்கள் வேணால் நெத்தியில் திருநீர் பூசிட்டு வந்து என்கிட்ட பேசுங்க, வாக்குவாதம் செய்யுங்கள். நீங்கள் வள்ளலாரினுடைய வழியை பாதையை பின்பற்றுபவர்கள் தானே. வள்ளலாரை வந்து கொலை செய்தவர்கள் தானே இந்த மாதிரி நெற்றியில் அவர் திருநீர் பூசியிருந்தது பிடிக்காமல் அவர் அந்த இதையெல்லாம் அழித்து நீங்கள் வந்து அவர் வெறுமனே நீங்கள் வந்து ஃபோட்டோவில் வந்து காமிக்கிறீங்க. அவர் முற்காலத்தில் வந்து நெத்தியில் விபூதி அணியாமல் தான் இருந்தாரா? ஆதாரங்கள் உங்களுக்கு தர முடியுமா? விபூதியை பற்றி அவர் எவ்வளோ புகழ்ந்து பேசியிருக்கிறார், அவர் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார், ஏன் பொய்களை எடுத்துரைக்கிறீர்கள்? நெற்றியில் விபூதி பூசுவதால் எவ்வளவு மருத்துவம் இருக்கிறது என்று தெரியுமா? அதை புகழ் பாடுறேன்னு சொல்கிறீங்களே, நெத்தியில் விபூதியினுடைய புகழ். மருத்துவமும் ஆன்மீகமும் ஒன்றே கலந்த விஷயங்கள் திருநீற்றில் இருக்கிறது. thiruneeru என்பது சிறந்த ஒரு கிருமி நாசினி. அதாவது திருநீர் வந்து மாட்டு சாணமும் மற்றும் மூலிகைகளின் அரசனான திருநீற்று பச்சலை இருக்குது பார்த்தீங்களா? திருநீற்று பச்சலையினுடைய இலையை எடுத்து இரண்டையும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட திதியில் வச்சு எரிப்பார்கள். எரித்து அந்த புனிதமான பொருளை பார்த்திங்கன்னா அதை நீராக திருநீராக வருகிறது. மாட்டு சாணம் பார்த்திங்கன்னா கருமை நிறமாக இருக்கும். ஆனால் திருநீர் எரிக்கும் போது பார்த்திங்கன்னா அது வெண்மை நிறமாக மாறிவிடும். எந்த ஒரு பொருளை நீங்கள் எரிச்சிங்கனாலும் சரி அது கருமையான நிறம் பெற்றுவிடும். ஆனால் திருநீர் மட்டுமே கருமையான பொருளை எரித்துமே வெண்மையான நிறம் பெறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கருமைகள் அனைத்தும் அகன்றுவிடும் என்பது அடுத்த விஷயம். நெற்றியில் வந்து நீங்கள் மூன்று கோடுகளாக அணிவதால் நடக்கும் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ரீதியாக வாதம், பித்தம், கபம் இது மூணுமே பார்த்திங்கன்னா சமநிலைப்படுகிறது. உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நீர்களை எல்லாம் உறிஞ்சி அடிக்கிறது. கிருமி தொற்றுகள் வந்து நம்மை விரைவில் அணுகாது. முகம் பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கும். இதெல்லாம் திருநீர் அணிவதால் கிடைக்கும் சில நன்மைகள். அதனுடைய புகழ் பாடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
நீங்கள் வந்து எதிர் தரப்பில் இருந்தால் பேசியிருக்கிறீங்க. திருநீற்றை பற்றி உங்களுக்கு வந்து பிடிக்காது. அது ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியல. அது நிறைய அறிவியல் anmeegam இரண்டும் கலந்த ஒரு விஷயம். திருநீற்றை பற்றிய புகழை நான் இன்னும் பாடவே ஆரம்பிக்கவில்லை. நீங்கள் நினைவுபடுத்தியமைக்கு நன்றி. சில வரிகள் நான் வந்து பாடிவிடுகிறேன், கேளுங்கள். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, பேதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. எவ்வளவு அடி அருமையான ஒரு பாடல் பாருங்க. திருஞான சம்பந்தர் வந்து திருநீற்று பதிகம் அப்படிங்கிற அந்த இதில் இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறார். இந்த சில வரிகள் பார்த்தோம். இன்னும் சில வரிகள் நாம் பார்த்து விடுவோம். முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனந்தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு,
அந்தமாவது
அந்தமாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. ஆஹா, என்ன அருமை! திருநீற்றினுடைய திருநீற்று பதிகத்தில் இந்த திருநீரை பற்றிய புகழை பாட பாட இன்னும் கொஞ்ச நேரம் பாடலாமா என்று இருக்கிறது. இன்னும் நிறைய வரிகள் இருக்கிறது. தொடர்ந்து அதை பற்றி பார்ப்போம். அந்த புகழை நான் தொடர்ந்து பாடுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நன்றி.